வாகன பதிவு சான்றிதழை வாகன சட்டப்பிரிவு நானூற்றி முப்பதின் படி நேரில் வழங்கும் முறையையும் பின்பற்ற வலியுறுத்தல். தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பினர் கோவையில் கோரிக்கை. வாகன பதிவு தொடர்பான ஆவணங்களை நேரில் வழங்குவது தொடர்பான கோரிக்கையை தமிழ்நாடு அரசு உடனடியாக பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பில் இணைந்த கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்டோ கன்சல்டன்ட் மற்றும் டீலர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் பொதுக்குழு கூட்டம் கோவை சிரியன் சர்ச் சாலையில் உள்ள இந்திய மருத்துவர்கள் சங்க அரங்கத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு மாநில தலைவரும் ஒருங்கிணைப்பாளருமான பி எஸ் சிவக்குமார் தலைமை தாங்கினார். மாநில முதுநிலை மூத்த தலைவர் துரை, மாவட்ட மூத்த தலைவர் கோவை ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் சங்கத்தின் பல்வேறு செயல்பாடுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் தலைவர் சிவகுமார் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், வட்டார போக்குவரத்து அலுவலகத்திலிருந்து ஆர்சி புக் தபாலில் அனுப்புவதால் பெரும் சிக்கல்களை வாகன வியாபாரிகள் சந்தித்து வருவதாகவும், எனவே வாகன பதிவு சான்றிதழ்களை வாகன பிரிவு சட்டம் நானூற்றி முப்பதின் படி நேரில் வழங்கும் முறையையும் பின்பற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இது தொடர்பாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சரிடம் ஏற்கனவே மனு வழங்கியுள்ளதாக கூறிய அவர், தமிழக அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். ஆர்சி புத்தகம் தபாலில் பெறுவதால் வியாபாரிகளுக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறிய அவர், இந்த கோரிக்கை தொடர்பாக சென்னையில் அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக வாகன விற்பனையாளர்கள் சங்கத்தினர் பெரும் திரளாக கலந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதேபோல போக்குவரத்து அலுவலகங்களில் எல்லா பணிகளிலும் காலதாமதம் ஏற்படுவதாக குற்றம் சாட்டிய அவர், அலுவலகங்களில் போதிய ஊழியர்கள் இல்லாததே காரணம் என்றார். கூட்டத்தில் மாநில பொருளாளர் சின்னசாமி, மாநில முதன்மை துணைத் தலைவர்கள் பாலமயில் வாகனன், காஜா முகமது, மாநில கூடுதல் செயலாளர் தனபாலன், மாநில செய்தி தொடர்பாளர் ராஜா மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மணிகண்டன், தம்பு ராதாகிருஷ்ணன், முருகேஷ் குமார் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
முடியாத சூழ்நிலையில இங்க மாதிரி வியாபாரிகளுக்கு வாகனத்தை விற்பனை செய்யறார். அப்ப என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஆர்சி புக்கு, என்ஓசி எல்லாமே எங்க கையில கொடுத்துட்றாங்க. நாங்க இதை எடுத்துட்டு போய் ஆர்டிஓ அலுவலகங்களை கொடுத்து ஹெச்பி கேன்சல் பண்ணி பெற்றுக்கொண்ட காலம் போய் இன்னைக்கு திருப்பி ஆர்சி ஓனருக்கு இந்த ஆர்சி புக் திரும்ப போகுது. அதனால வாகன வணிகர்கள் பெரும் பாதிப்பு. பாத்தீங்கன்னா பணம் பூரா கொடுத்து வண்டியை வாங்கிட்டு திருப்பி பஞ்சாயத்து நடக்குது. இதை வந்து நம்ம போக்குவரத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐயா சிவசங்கர்கிட்ட சொல்லியிருக்கோம். பல மனுக்களாக ஆணையருக்கு பதிவு பண்ணியிருக்கோம். எங்களை நம்பி ஒரு பதினையாயிரம் குடும்பங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்காங்க. பதினையாயிரம் குடும்பம்னா பாத்துங்க, லட்சம் பேருக்கு மேலாக இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கோம். பழைய வாகனங்களை வாங்கி விற்பனை பண்றது பெரிய பாதிப்படைஞ்சிருக்கோம். அரசு கவன ஈர்ப்புக்கு கொண்டு வர்ற இந்த செய்தியின் மூலியமா எங்களுக்கு இந்த தபால் அனுப்புற முறையை கேட்கறவங்களுக்கு ஆர்சி புக்கை ஆர்டிஓ ஆபீஸ்ல இருந்து கொடுக்கறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு. நானூத்தி முப்பது பிரிவின் கீழ் ஒரு ஆர்சி ஓனர் ஒரு லெட்டர் கொடுத்த ஆர்டிஓ ஆபீஸுக்கு அவர் யார் அனுப்புறாரோ அவருக்கு இந்த ஆர்சி புக்கை கொடுக்க சட்டத்துல இடம் இருக்கு. அதை மீறி எங்களுக்கு நடக்கல. இது சார்பா நாங்க மாண்புமிகு துணை முதலமைச்சரை சந்திக்க இருக்கோம். அதை சந்திச்சு எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொன்னா தமிழகம் முழுவதும் வியாபாரிகள் ஒன்று திரண்டு சென்னை வள்ளுவர் கோட்டத்துல மிகப்பெரிய ஒரு உண்ணாத உண்ணாவிரத போராட்டத்தை துவங்க ஒரு காரணமாக இருக்கும். இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பெரும் வாக்கு வங்கியாக தமிழ்நாடு பூரா இருக்கும். இன்னைக்கு நாங்க நினைச்ச பெரும் வாக்கு வங்கியாக இருக்கிறது வாகன வியாபாரிகள் சங்கம், Tamil Nadu car dealers and consultant welfare state federation. யோசிங்க, நாங்களும் மக்கள்ல ஒருத்தர் தான். மிகுந்த சிரமப்படுறோம். ஒரு பக்கம் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி பன்னெண்டு பதினெட்டு ஆக்குனாங்க, லைசன்ஸ் எடுன்றாங்க. மொத்த டோட்டலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க வியாபாரிகள். எங்களுக்கு இந்த தொழிலை விட்டா வேற தொழில் தெரியாது. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தொழிலை பண்றோம். தயவு செஞ்சு இது செய்தியின் வாய் வாயிலாக நம்ம செய்தியாளர்கள் இதை அரசுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய கோவை மாவட்டத்தின் சார்பாகவும் மாநில கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க நமது சங்கம், வளர்க நமது ஒற்றுமை. மாநில ஒருங்கிணைப்பாளர் மாநில தலைவர் சிவகுமார். நன்றி.